என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அரசாங்க தரப்பால் சந்தித்த பொழுது அரசாங்க தரப்பால் ஒற்று சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினரை கூட அந்த சந்திப்பது கொண்டு போயிருக்க ஸ்ரீலங்காவிலேயே தமிழர்கள் இல்லை ஏனே விடயங்களில் விடயங்களின் தமிழர்கள் இல்லை பாரத பிரதமரை சந்திக்கிற அந்த குழுவிலும் தமிழர்கள் இல்லை அவங்களுடைய நிலப்பாடை மாத்திரமே சொல்லிவிட்டு இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இன பிரச்சனை இருக்குன்றதை கூட முற்றாக மூடி மறைச்சிருப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மட்டக்களவு மாவட்டத்துடைய அபிவிருத்தி பணிகளுக்காக என்பிபி அரசாங்கம் மாவட்ட செயலக மூடாக ஒதுக்கிய மொத்த தொகை ஐம்பத்தொரு மில்லியன் ரூபாய் காசு நாடு முழுவதும் இருந்த பொழுது மட்டக்களப்பு மாத்திரம் இலங்கை தமிழரசு கட்சியோடு இருந்தது என்றதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இலங்கை விரைவு படத்தை பார்க்கும் பொழுது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற இருந்தாலும் கூட அந்த நேரத்தில் இருந்து அரசாங்கம் செய்த சில சதிகளின் காரணமாக அந்த தேர்தல் நடைபெறவில்லை ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய நாங்கள் இந்த பிரதேசத்திலே போட்டி போடும் வேட்பாளர்களுக்கான ஒரு அறிமுக கூட்டம் ஒன்றை நாங்கள் நடத்தியிருந்தோம் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான அந்த கூட்டம் பெரிய கல்லாத்திலே மிக சிறப்பாக நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடத்தியிருந்தோம் அந்த நேரத்திலே அந்த கூட்டத்தை நடத்தும் பொழுது இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டமானது நாங்கள் பட்டிருப்பு தொகுதிக்கு ஒரு கூட்டமாக தான் நடத்தினோம் நினைவு இருக்கும் தொகுதியிலே வேட்பாளர் அறிமுக கூட்டம் ஒரே ஒரு கூட்டம் தான் ஆண்டு வரும் பொழுது ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஆன வேட்பாளருக்கான அறிமுக கூட்டம் ஒன்றை நடத்தும் அளவுக்கு எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவு பெருமளவாக அதிக அதிகரித்திருக்கின்றதை சொல்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றது ஏனென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த தொகுதிக்கான ஒரு கூட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கான மண்டபம் இந்த தொகுதியிலே இல்லாத காரணத்தினால் ஒவ்வொரு பிரதேச ரீதியாக அதை பிரித்து இன்று மாலையிலே மண்மன நிறைவு பெற்று நாளை காலையிலே பட்டிப்பலை நாளைக்கு மாலையிலே புரதிவு பெற்ற இந்த மூன்று கூட்டங்களாக இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டங்களை நடத்துவது ஏன் எங்களுக்கு கட்சிக்கு ஆதரவு அதிகரித்திருக்குன்னு சொன்னால் கடந்த காலத்தில் எங்களுடைய செயல்பாடுகளை அவதானித்து கடந்த காலத்திலேயே மக்களுக்காக நாங்கள் செய்த மக்களுக்காக குரல் கொடுத்ததை அவதானித்து இந்த பிரதேசத்திலே தமிழ் மக்களுக்காக தமிழ் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை ஒரு சிறப்பான எதிர்காலமாக மாற்றக்கூடிய கட்சி என்றதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரும் பொழுது மக்கள் அதிக அளவாக உணர்ந்திருக்கிறார்கள் நாடு முழுவதும் அலுவலக இருந்த பொழுது மற்றகளவு மாத்திரம் இலங்கை தமிழரசு கட்சியோடு இருந்தது என்றதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த இலங்கை விரைவு படத்தை பார்க்கும் பொழுது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம் இதை பார்த்து அரசாங்கம் பெரும் அச்சத்தை அச்சத்துக்கு மத்தியில் இருக்கிறார்கள் அந்த அச்சத்துக்கு மத்தியில் இருக்கும் காரணத்தை ஒரு வெளிப்பாடாகத்தான் கடந்த ஒரு சில மாதங்களாக இந்த மாவட்டத்திலே இந்த பிரதேசத்திலே நடந்த சில விடயங்களை நீங்கள் அவதானித்தால் அந்த அச்சம் மிக தெளிவாக தெரியும் இந்த பிரதேசத்துக்கு கடந்த காலத்திலே எம்பிபிக்கு ஒரு அமைப்பாளர் ஒருவரை நியமித்திருந்தார்கள் உங்களுக்கு நீங்களும் அறிந்திருப்பீங்க என்பிபி அமைப்பாளர் ஒரு நபர் இந்த பிரதேசத்தில் இருக்கும் பாடசாலைகளுக்கு செல்வது இந்த பிரதேசத்தில் இருக்கும் வைத்தியசாலைக்குள்ளே போவது இந்த பிரதேசத்தில் இருக்கும் பிரதேச சபைக்குள்ளே போறது இந்த பிரதேசத்தில் இருக்கும் போலீஸ் நிலையத்துக்குள்ள போறது இப்படி எல்லாம் சென்று இந்த பிரதேசத்திலே என்பிபி இல்லாட்டி ஜேவிபி நாங்கள் தான் ஆளு கட்சி நாங்கள் தான் இந்த பிரதேசத்தில் அனைத்து விடயங்களை தீர்மானிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ஒரு சில வாரங்கள் அட்டகாசம் செய்திருந்தார் இறுதியாக இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களால் அடியும் வாங்கி வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டு கடைசியிலே என்பிபிஆ அவரை திரத்தி விட்டார்கள் இந்த பிரதேசத்தை விட்டு என்றால் அவர் உணர்ந்து விட்டார்கள் இந்த பிரதேசத்திலே இருந்து இந்த பிரதேசத்திலே தங்களுடைய கட்சிக்கு இந்த ஆதரவு பெறப்போவதில்லை என்றதை உணர்ந்து விட்டார்கள் அண்மை சில உடையங்களை பார்த்திருந்தேன் இந்த குருமன்வலி மண்டூர் குருமன்வலி மண்டூருக்கான ஒரு பாதை ஒரு அனைவருக்கும் தெரியும் மகளூர் என்று சொன்னா குருமன்வழி அண்மை கிராமம் இந்த குருமம்பேளி பாதையை பற்றி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே இருந்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக்கொண்டு வந்த ஒருபடியும் தான் இந்த குருமம்பேளி பாதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே இந்த குருமம்பேலி மண்டூர் பாத சேவை இலவசமாக இந்த பாத சேவைக்கு ஒரு நிதியொன்றை அறுவடை செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை கிழக்கு அந்த காலத்தில் இருந்த ஆளுநர் முன் வந்த பொழுது அதுக்கு எதிராக மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் தான் நாங்கள் இலங்கை தமிழக கட்சியை சேர்ந்த நாங்கள் அதனைத் தொடர்ந்து இந்த ஆரடி நடத்தப்படும் இந்த குருமம்பளி பாத சேவையை புதிய ஒரு பாதையொன்றை உருவாக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்திலும் சரி மாவட்ட கூட்டங்களிலும் சரி கடுமையாக பாதிட்டவர்கள் இலங்கை தமிழக கட்சியை சேர்ந்த நாங்கள் ஆனால் அண்மையிலே ஒரு பாதை உங்களுக்கு தெரியும் ஒரு பாதையொன்றை இறக்குமதி செய்து அந்த பாதையை இந்த பிரதேசத்தை கொண்டு வருவதால் எவ்வளவு எவ்வளோ அடுக்கும் எவ்வளவு ஆழம் அடுக்கும் உங்களுக்கு தெரியும் ஆனால் நாங்கள் தான் இந்த பாதையை கொண்டு வந்தோம் என்று சொல்லி தேர்தல் சட்டங்களை மீறி என்பிபியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்று சென்றிருக்கின்றார் இதெல்லாம் எங்களுடைய மக்களை ஏமாற்றும் வகையான சில விடயங்களாகவே நாங்கள் பார்க்கின்றோம் கடந்த கடந்த சனிக்கிழமை எங்களுடைய மாவட்டத்தில் கூட்டம் நடந்தது அந்த கூட்டத்திலே பார்த்தால் இந்த ஒட்டுமொத்த மட்டக்கிழப்பு மாவட்டத்துக்கான ஒதுக்கீடுகளுடைய தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வெறும் ஐம்பத்தொரு மில்லியன் ரூபா காசு தான் இந்த மாவட்டத்துக்கான ஒதுக்கீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மட்டக்கிழப்பு மாவட்டத்துடைய அபிவிருத்தி பணிகளுக்காக என்பிபி அரசாங்கம் மாவட்ட செயலக ஊடாக ஒதுக்கிய மொத்த தொகை ஐம்பத்தொரு மில்லியன் ரூபா காசு கடந்த கடந்த அரசாங்கம் இருந்த காலப்பகுதியிலே நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக மட்டக்கிழப்பு மாவட்டத்தை நானூறு மில்லியனுக்கு அதிகமான அபிவிருத்தி பணிகளை நான் தனியாக செய்திருந்தேன் அதிலே இந்த மகளூர் பிரதேசத்திலே மட்டும் மகளூர் பெரும் பிரதேசத்திலே மட்டும் மகளூர் மகளூர் முனை மகளூர் கண்ணைபுரம் மகளூர் நாகபுரம் மகளூர் நூற்றி பத்து நூற்றி பந்து அனைத்தும் மகளூரில் இருக்கும் சகல கிராமங்களை நான் செய்த அபிவிருத்தி மாத்திரமே அந்த காசை விட அதிகமான அபிவிருத்தியை நான் செய்திருந்தேன் இப்போ கடந்த காலத்திலிருக்கக்கூடிய மக்களுடைய அபிவிருத்தி பணிகளை நாங்கள் தான் முன்னெடுத்திருந்தோம் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை நாங்கள் தான் முன்னெடுத்திருந்தோம் அந்த வகையிலே இந்த இந்த காரணங்களால்தான் எங்களுடைய கட்சிக்கு அதிகளவான ஆதரவு மக்கள் மத்தியிலே வந்திருக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட எதிர்வெறும் மே மாதம் ஆறாம் தேதி எங்களுடைய மக்கள் அனைவரும் அணி அணியாக திரண்டு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடி போடுறதின் ஊடாக எங்களுடைய கரங்களை இன்னும் நீங்கள் ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு இந்த இரவில் தந்திருக்கிற அதை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் நான் இதை ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்களும் தமிழ் தேசிய தரப்பில் இருக்கும் சில அரசியல் பிரமுகர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நாங்கள் சந்தித்திருந்தோம் உண்மையிலே நல்ல ஆலம் வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுடைய கட்சிகளுக்கு வாக்களித்தார்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களித்தார்கள் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அரசாங்க தரப்பால் சந்தித்த பொழுது அரசாங்க தரப்பால் ஒற்று சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினரை கூட அந்த கொண்டு அரசாங்கத்துக்கு தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் எங்களுக்கும் சில நேரம் சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது என்றால் எங்களுடைய அரசாங்கத்துக்கு மாத்திரம் வாக்களித்திருந்தால் அனைத்து சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து சென்று பிரதமரை சந்தித்திருப்பார்கள் பாரத பிரதமர் நினைத்திருப்பார் இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் மட்டும்தான் சொல்லி வடமாகாணத்திலே ஐந்து ஆறு ஆசனங்களை என்பிபி வழங்கியிருந்தார்கள் கிழக்கு மாகாணத்திலேயும் இரண்டு ஆசனங்கள் வழங்கியிருந்தார்கள் மலேயத்திலேயும் கூட அதிக அளவான ஆசனங்களை தமிழ் பேசும் உறுப்பினர்களை என்பிபி மக்கள் வழங்கியிருந்தார்கள் ஆனால் என்பிபி அரசாங்கத்தினால் பாரத பிரதமரை சந்திக்க போகும் பொழுது ஒரு தமிழ் பேசும் சகோதரனை கூட அழைத்து போகவில்லை என்றது இந்த மக்கள் உணர வேண்டும் எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தப்படினாலும் பாரத பிரதமர் சந்தித்த பொழுது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த இடத்திலே பேசுவதற்கு முதலாவது சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது எங்களுடைய கட்சியிலே அந்த குழுவிலே சென்றவர்கள் வரிசையிலே எங்களுடைய கட்சியின் சார்பிலே கௌரவ சுமந்திரன் அவர்களை நாங்கள் அந்த பேசுவதற்காக நாலு பேர் முணங்கி கௌரவ சிறிதரன் சி வி கே சிவஜானம் ஐயா நான் இவர் நாலு பேர் முனைந்து எங்களுடைய கட்சியின் சார்பிலே நீங்கள் இந்த விடயங்களை பிரதமருடன் முன்வைங்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம் அவர் தெளிவாக சொல்லியிருந்தேன் இந்த நாட்டிலே புறையோடி போயிருக்கும் தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு காணுவதைப் பற்றி ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு சமஸ்தி அடிப்படையில் தீர்வு வரும் என்றதை பாரத பிரதமரிடம் எங்களுடைய கட்சியின் சார்பில் சொல்லியிருந்தோம் வடக்கு கிழக்கில் எங்களுடைய அபிவிருத்திகள் இந்தியாவுடன் இருக்கும் தொடர்புகளை அதிகரிக்கக்கூடிய வகையான அபிவிருத்திகள் எங்களுடைய பிரதேசங்களில் துறைமுகங்களை கட்டுவதைப் பற்றி விமான நிலையங்களை அதிக அளவாக ஒரு பயனடையக்கூடிய வகையாக தர முயற்சிவதைப் பற்றி நாங்கள் தான் பேசியிருந்தோம் எங்களுடைய பிரதேசத்திலே தொழில் வாய்ப்புகளை அதிகரிக்கிறதைப் பற்றி நாங்கள் தான் பேசியிருந்தோம் எங்களுடைய மக்கள் எங்களுடைய கட்சிக்கு வாக்களிக்க கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வறுமனே அன்றாடபுர ஸ்ரீ ஜெயம்புகா அந்த நிகழ்வோடே சில நேரம் அந்த விஜயத்திலே அவங்களுடைய கருத்தாக அது இருந்திருக்கலாம் நாங்களும் போனபடியினால் எங்களுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை ஜனாதிபதி பாரத பிரதமருடன் முன்வைக்கக்கூடியதாக இருந்தது இதுவே எம்பிபி மாத்திரம் இருந்திருந்தால் அவங்கள் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சார் சொன்னது போல கிளீன் ஸ்ரீலங்காவில் தமிழர்கள் இல்லை ஏனே ஏனே விடயங்களின் தமிழர்கள் இல்லை பாரத பிரதமரை சந்திக்கிற அந்த குழுவிலின் தமிழர்கள் இல்லை அவங்களுடைய நிலப்பாடை மாத்திரமே சொல்லிவிட்டு இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு தேசிய இன பிரச்சனை இருக்குன்றதை கூட முற்றாக மூடி மறைச்சிருப்பார்கள் அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு இதில் மற்றக்கிழமை மக்களுக்கு நாங்கள் புதிதாக சொல்லத் தேவையில்லை அதிலே மண்முன தென்னிறைவு பெற்ற பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சொல்ல தேவையில்லை அதிகமான மக்கள் எப்படியும் வாக்களிக்க போகிறது இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை இந்த பிரதேசத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு போட்டியான ஒரு கட்சியே இல்லை ஆனால் இந்த தேர்தல் முறையின்படி தோல்வி அடைகிற கட்சி இருக்கும் சில அங்கத்தவர்கள் கிடைக்கும் அதான் இந்த தேர்தல் முறையினுடைய இருக்கும் ஒரு சிக்கல் அந்த வகையிலே இந்த முறை இலங்கை தமிழரசு கட்சி அனைத்து வட்டாரங்களுமே எண்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை நாங்கள் எங்களை கட்சி கெடுக்க வேண்டும் நான் சொல்லியிருந்தேன் பாராளுமன்ற தேர்தலிலே எங்களுக்கு வந்த வாக்குகள் எங்களுடைய கட்சிக்கு வந்த வாக்குகள் தொண்ணூத்தி வாக்குகள் இந்த வாக்கு வங்கியை நாங்கள் அதிகரிக்க வேண்டும் எங்களுடைய மாகாண சபை தேர்தல் இலக்காக வைத்துக் கொண்டு எங்களுடைய கட்சியினுடைய மக்களுக்கு மாவட்டத்திற்கும் இருக்கும் வாக்கு வங்கியை நாங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் மாகாண சபை தேர்தல் வரைக்கும் பொழுது நாங்கள் அதிகரிக்க வேண்டும் அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஆக குறைந்தது மாவட்டம் முழுவதும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளாவது இலங்கை தமிழக கட்சி எடுத்தால்தான் எங்களுடைய மாகாண சபையிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு தமிழர் ஒருவரை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆக்கும் அந்த கனவை நாங்கள் நிறைவேற்ற முடியும் அதுக்காக நாங்கள் இன்று இந்த உள்ளூராட்சி மன்ற தலை தேர்தலில் இருந்து நாங்கள் அனைவரும் ஒன்றா துடைக்க வேண்டும் என்றதை பற்றிய சொல்லுகிறேன் அதே போலதான் நீண்ட நேரம் பல உரைகளை கேட்டிருக்கிறீங்களா அந்த காரணத்தில் நான் என்னுடைய உரையை முடிக்கப் போகின்றேன் இங்கே எனக்கு முன்பாக பேசிய பொழுது சில எங்களுடைய இந்த பிரதேசத்தை சேர்ந்த மு கலட்சியினுடைய மூத்த உறுப்பினர் சொன்னதிலே ஒரு சில திருத்தங்களையும் சொல்ல வேண்டும் எங்களுடைய அண்ணன் கேது ராஜா அவர்கள் பேசும் பொழுது சொல்லியிருந்தார் இந்த பிரதேசத்திலே நாங்கள் எங்களுடைய மூன்று தொகுதியிலே இருந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் என்று நாங்கள் மூன்று பேரும் இந்த மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மூன்று பேரும் இந்த மாவட்டத்திலே அனைத்து மூல குழுக்களுக்கும் சென்று உழைக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மூன்று தொகுதியிலே வாக்களித்த மக்கள் இருக்கிறார்கள் அந்த வகையிலே நாங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மூவரும் இந்த மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்றதை முதலாக சொல்ல வேண்டும் அத்தோடு இரண்டாவது உடையமாக இந்த வட்டாரத்திலே எங்களுடைய ரத்னேஸ்வரி டீச்சர் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வாக்கள் வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள் அதிலேயும் ஒரு திருத்தம் இந்த வட்டாரத்திலே எங்களுடைய காந்தன் சகோதரர் அவர்களுக்கும் ரட்னேஸ்வரி டீச்சர் அவர்கள் இருவருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வாக்குகளை இந்த மக்கள் வட்டாரத்தில் போட வேண்டும் என்றதை நான் சொல்ல விரும்புகிறேன் சரிதானே ஐயா பிரச்சனை ஐயா சொல்லியாச்சு அது ஒரு ஒரு சிறிய ஒரு குறைபாடாக வந்திருந்தது அந்த வகையிலே இம்முறை எங்களுடைய பிரதேசத்திலே அதிகளவான வாக்குகளை போட்டு இலங்கை தமிழரசு கட்சி இந்த பிரதேச சபையை கைப்பற்றிருக்கின்றது ஏனைய கட்சியினுடைய வேட்பாளர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி மாத்திரம்தான் மே மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி என்னுடைய காதலுக்கு வர வேண்டும் அதுக்கு இந்த பிரதேசத்திலே இருக்கும் சகலரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் அணியணியாக சேர்ந்து நாங்கள் அனைவரும் உடைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் எங்களுடைய சிறுநேசன் ஐயா சொன்னது போல பாராளுமன்றத்திலே பார்த்து எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்களை பார்த்து ஒரு நாளும் சொல்ல மாட்டார்கள் நீங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் நீங்கள் கலைக்கக்கூடாது என்று அவர் சொன்னது பொதுவாக தமிழ் தரப்பை பார்த்து எதிர்க்கட்சியை பார்த்து சொல்லுவார்கள் எங்களிடம் சொல்லும் பொழுது நாங்கள் சொல்வோம் நீங்கள் ஜனாதிபதி தேர்தலையும் என்பிபிஐ தூக்கடித்தோம் பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் மட்டக்கிழப்படி உங்களை தோற்கடித்தோம் என்றதை நாங்கள் மிக கம்பீரமாக சொல்றவர்கள் எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் ஆனால் இந்த தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகு நாங்கள் மூன்றாவது முறையாகவும் மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே மக்கள் உங்களை தோக்க வைத்திருக்கிறார்கள் தயவு செய்து இந்த மாவட்டத்தை தயவு செய்து நீங்கள் எங்களுடைய கையிலே தாங்கள் வடக்கு கிழக்கு அபிவிருத்தியையும் வடக்கு கிழக்குடைய நிர்வாகத்தையும் தமிழ் மக்களுடைய கையிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக தமிழரசு கட்சியுடைய தாருங்கள் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் அவர் சொல்லியிருந்தார் இந்த மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் அந்த வயலே நான் அதிகமாக பேசுவதுக்கு எதுவும் இல்லை இதனை தொடர்ந்து நாங்கள் வேட்பாளருக்கு அறிமுகத்துக்கு போகலாம் அந்த வயலே இந்த ஒழுங்குகளை செய்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை சொல்ல வேண்டும் மகளூர் வட்டாரத்திலே இருக்கும் வேட்பாளர்கள் எங்களிடம் தாங்கள் இந்த நிகழ்வை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி கேட்டு வாங்கின ஒரு நிகழ்வு அந்த வகையில் நீங்கள் சிறப்பாக அந்த நிகழ்வை நடாத்தி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன்